அக்கா பெர்ஃபார்மன்ஸ் சூப்பர் பா. 100 ரூபா கொடுத்தா 1000 ரூபாய்க்கு நடிக்குது.
முயற்சி திருவினையாக்கும், முயற்சின்மை இளமை புகுத்தி விடும்னு சொன்னார் வள்ளுவர்.
ஓ, திருக்குறள். நல்ல வேளை வள்ளுவர் இல்ல இருந்திருந்தாரு, எழுத்தாணி எடுத்து உன் கண்ணிலேயே குத்தி கொண்டிருப்பா.
கை ஒரு வாரமா அரிக்குது, இந்த அரிப்புக்கு ஒரு அரிமருந்து கிடைக்க மாட்டேங்குது ஐயா. ஜூம போட்டு பாப்போம்.
பல்வேறு துறைகளில் ஆக சிறந்த ஆளுமைகளை சந்தித்து நாம் நேர்காணல் எடுத்து வருகிறோம்.
டேய், அப்படின்னா நமக்கு ஒரு அடிமை சிக்கிட்டான்டா. அவன் இந்த ஊர் எல்லை தாண்டறதுக்குள்ள அவனை வளைச்சு புடிக்கிறான். விட்டுறாதீங்கடா.
அந்த வகையில் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார் திரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள். வணக்கம் பாண்டே சார். வணக்கம்.
அவனை செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
இதுல பிஜேபி ஒரு குழு வந்ததெல்லாம் இப்போ பெரிய விவாதம் ஆயிருக்கிறது. இதை சிஎம் இன்னைக்கு காலையில ராமநாதபுரத்துல பேசும்போது மணிப்பூருக்கு போனீங்களா அல்லது அத்ராசு, கும்பமேளா, இந்த மாதிரி பல பிரச்சனைகள் நடந்திருக்கு, அன்னைக்கெல்லாம் பிஜேபி குழு போட்டிருக்கா, ஏதோ தமிழ்நாட்டு மேல அக்கறை இருக்க மாதிரி இன்னைக்கு ஒரு குழு போட்டு இங்க வந்திருக்கீங்களே அப்படின்னு சந்தேகத்தில் இருப்பாங்க.
இல்ல அங்க உட்காந்துட்டு இருந்தா பாட்டில் எடுத்து மண்டை ரெண்டுல அடிச்சிருவோம், பரவாயில்லையா? ஏன்டா சங்கு சக்கரம் விடுற அளவுக்கு அவ்வளவு பெரிய மண்டை வச்சிருக்கிறியா? அதுல கொஞ்சமாவது அறிவு வேணா.
ரெண்டாவது பார்ட் வந்து மணிப்பூருக்கு போனீங்களா இங்க வந்தீங்களேன்னு கேட்டார் இல்லையா ஆமா இல்லையா?
சிஎம்.
அப்ப கள்ளக்குறிச்சிக்கு போனாரா சிஎம்? இங்க போனாரு.
தலைவர் திமிங்கலம் தானுங்கோ,
அது ஒரு கேள்வி இருக்குல்ல. கள்ளக்குறிச்சியில 66 இதோட கூட அதிகம். அது வந்து இதுவாது என்ன நடந்துச்சுன்னு தெரியல இன்னும். ஆனா கள்ளக்குறிச்சி விஷச்சாராய கள்ளச்சாராய வழக்குல அரசின் பிழை, வேற ஏதாவது தப்பு சொல்ல முடியுமா?
நிச்சயம் போயிருக்கணும்.
இப்ப என்ன பண்றீங்க, என்கிட்ட 3 ட்ரிப் வாங்கி முடுக்கு முடுக்கு முடுக்குன்னு குடிக்கிறீங்க.
அதான் சார், மணிப்பூருக்கு போயிருக்கணும்ல. இப்படி ஒரு குழு ஹேமமாலினி மேடம் அவங்க தலைமையில இங்க அனுப்புன மாதிரி அங்க போயிருக்கலாம்.
கள்ளக்குறிச்சிக்கு சிஎம் போயிருக்கணுங்கிற மாதிரியே மணிப்பூருக்கு பிஎம் போயிருக்கணும்.
இதெல்லாம் கொடுமையா இல்லையா? இப்படி ஒரு பதில சொல்லக்கூடாது, அதெல்லாம் ஏற்புடையதல்ல.
இல்ல சார், நம்ம பதிலுக்கு பதில் பேச வேண்டாம் சார்.
உங்கள் சௌரியத்தை நான் பேச முடியாதுங்க. ஏன் பதில நீங்க தீர்மானிப்பீங்களா? பதிலுக்கு பதில் பேச நீங்க எப்படி சொல்லுவீங்க? என்னுடைய பதில் நீங்க தீர்மானிப்பீங்களா? எதுக்கு என்கிட்ட பேட்டி கேக்குறீங்க?
நான் உங்க கருத்தை,
நீங்க தனியா அப்புறம் ஏன் கருத்தை சொன்னா பதிலுக்கு பதில் பேசுறீங்க.
இல்ல, நான்
நீங்க வச்சாளா உங்கள்ட்ட சம்பளம் வாங்குறேன்.
அங்க என்னவோ அது
ஏன் சௌரியங்க? நான் பதில் கேள்வி இருப்பேன், பதிலுக்கு பதில் சொல்றேன், பதில் சொல்லாம இருப்பேன், பதிலடி கொடுப்பேன், பதில கடந்து போவேன்.
பாண்டே சார்
எப்பா நீ ஒரு நியாயம் சொல்லு.
நியாயம்
என்னப்பா அநியாயமா இருக்கு?
நான் சொல்ற நியாயம் எப்ப உனக்கு அநியாயமா கேக்குது?
இல்லப்பா, எங்க அப்பா அநியாயம் பெரிய அநியாயமா இருக்குன்னு சொல்ல வந்தேன்.
அப்பவும் அநியாயம் சின்ன அநியாயமா?
உயிர் விட்டு போறாங்க. எங்க அம்மா எங்க போறாங்களோ?
நம்ம சேனலோடைய வளர்ச்சிக்கு நீங்கள் கான்ட்ரிபியூஷன் செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் ரேசர் பேருனுடைய லிங்க் இருக்குது. அதில் போயிட்டு உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை நீங்கள் கான்ட்ரிபியூஷனாக நம்ம சேனலுக்கு அளிக்கலாம். நன்றி.
உங்க கருத்தை தான் நான் பதிவு, உங்க கருத்தை தான் நான் பதிவு செய்யுது.
என்னுடைய உரிமைங்க. நீங்க என்ன நினைச்சிருக்கீங்க? நீங்க எல்லாம் மைக்கு நிட்டும் போது பேசணுமா? உங்கள்ட்ட சம்பளம் வாங்குறேன், நான் இப்ப பேசுறேன். நீங்க சொன்ன மீறாம பேசுவேன் நான்.
இல்ல, ரொம்ப
அப்புறம்
ஏன்னா கேள்வி கேட்கறீங்க, ஒரு மனசாட்சியோட கேட்கறீங்களானே. நீங்க வாய் இருக்குன்னு நீங்க கேள்வி கேட்டா அப்புறம் வாய் இருக்குன்னு நானும் பதில் சொல்லுவேன், தப்பா போயிடும்.
முக்கியம் இல்ல சார்.
நான் ரொம்ப முக்கியம் சொல்றேன். கள்ளக்குறிச்சி கம்மியா?
மணிப்பூர்
66 உயிர் போனது பரவாயில்லையா? அது பரவாயில்லையா?
நிச்சயம் அதையும் நம்ம கேட்கணும் சார், கேட்க தான் போறோம்
அதைத்தான் நான் சொல்றேன். கள்ளக்குறிச்சிக்கு முதல்வர் எப்படி போகலையோ அதே போல மணிப்பூருக்கு பிரதமர் போகல. வேற உங்களுக்கு கேள்வி?
சொல்லால் அடிச்ச சுந்தரி, மனம் சுட்டு விட்ட கோலம் என்னடி?
போயிருக்க கூடாதுன்னு சொன்னா, போக வேண்டாம்னு சொன்னா உங்களுக்கு ஏன் திமுகவுடைய உதாரணமோ திருமாவளவனோட உதாரணம் சொன்னா உங்களுக்கு ஏன் பயம் வருது?
சார். சார், நம்ம ரெண்டு பேரும் எனக்கு பயம் இல்லை சார்.
அப்புறம் ஏன் பதறீங்க?
சார்,
இல்லப்பா, கோவத்தை கண்ட்ரோல் பண்ண கை இப்படி நடக்குதான் செய்யும். ஐயா,
பொது சமூகத்தில் மக்களுடைய கேள்வியை நான் வைக்கிறேன் சார்.
அத என்னுடைய பதில நான் சொல்றேன். நீங்க மக்கள் பிரதிநிதி பாஸ். நான் ஓரமா உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறேன். நான் என்னுடைய பதில சொல்றேன்.
இல்ல, நீங்க உங்க கருத்து தான் கொஞ்சம் இது.
என்னை தானே கேட்கறீங்க, நான் தான் சொல்றேன்.
உன்னையே மறுபடியும் முதல்ல இருந்தா
எப்பவுமே பிஜேபி தான் விஜயை பாதுகாக்குது அப்படின்னு திருமாவளவன் சொல்றாரு.
பிஜேபி அரசியல் ஆதாயம் தேட பார்க்குமா அப்படின்னா பார்க்கும். திரு திருமாவளவன் அவர்களை போலவே.
இன்னைக்கு RSS இயக்குவதாக விஜயை வந்து RSS இயக்குவதா
ஒரு ஆதாரம், ஒரு நூல் கொடுங்க.
நீங்க you show me, show me, show me, otherwise you are a dishonest person, a fraud.
இல்ல, மக்கள் அபிமானிகளையும் மக்கள் கட்சிகளை திட்ட முடியாதுல்ல
ஒரு நிமிஷம் கேளுங்க, ஒரு நிமிஷம் கேளுங்க. அட நீங்க வச்சுக்கோங்க சார், உங்க கட்சி உலகத்துல நம்பர் 1 நீங்க வச்சு, எனக்கு உங்க பாடு, உங்க விசுவாசம், உங்களுடைய வருமானம், எனக்கு பிரச்சனை இல்லை.
ஒரு சாணு வயிற்றுக்குத்தான் எல்லாத்தையும் விற்கிறேன், நான் எல்லாத்தையும் விற்கிறேன்.
ஏடிஎம்கே எதுக்கு திட்டுறாரு? பிஜேபி கூட்டணி வச்சிருக்கா திட்டுறாரு. சூப்பர். dmk திட்டுறாருல, dmk கூட்டணி வச்சு ஏன் திட்ட மாட்டீங்க?
என்னடா
என்னையா போட்டு குடுக்குற?
dmk மோசமான ஆட்சி, பாயாச ஆட்சியான்னு கேட்டார்ல, டே உள்ளன்னு சொல்றாருல, dmk கூட நிக்கிறாங்களே, முட்டு கொடுக்குறாங்களே, ஒரு நாள் விட்டு கொடுக்க மாட்டாங்களே, அவங்கள திட்ட வேண்டாமா?
சரி.
ஆனா எவ்வளவு வன்மம் உள்ள இருக்குன்றத தெரியுதுடா இதுல இருந்து. எப்படான்னு தெரியல நீங்க.
இவ்வளவு வேகமா குழு வேக வேகமா வருது. ரிப்போர்ட்டை வந்து தமிழக அரசுக்கு எதிராக இந்த ரிப்போர்ட்டை இங்கே ஓப்பனா சொல்லிட்டு போறாங்க. திரு அனுராக் தாகூர் முன்னாள் அமைச்சர் உட்பட.
தமிழ்நாடு அரசு இப்ப இவங்க வந்து பிஜேபி அமைச்சிருக்கக்கூடிய குழுக்கு எந்த அதிகாரமும் கிடையாதுங்க. நான் கேட்கிறேன், ஒரு விசாரணை ஆணையம் தமிழக அரசு அறிவிச்சதுல நீங்க காட்டுங்க அவங்களுடைய வரையறை என்னன்னு.
ஆமா,
நீங்க எனக்கு இப்ப சொல்லணும்.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
பாத்தீங்களா பாத்தீங்களா, திரு திருன்னு முழிக்கிறான்.
அவங்க இப்பதான் சார் ரிப்போர்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
எப்படி சார் போயிட்டு வந்தீங்க? உங்க வரையறை என்ன தெரியும்? உங்களுக்கு என்ன வேலைன்னே சொல்லல, நீங்க வேலையை முடிச்சு வந்துருவீங்களா? நீங்க சப் எடிட்டரா, ரிப்போர்ட்டரா, கேமராமேனா, எடிட்டரா சொல்லவே இல்லை. நீங்க போய் வேலையை முடிச்சு வந்துட்டேன்றீங்க.
ஆமா,
ஓவர் நைட்ல ஒன்னே ஒபாமாவுக்கு ஈக்குவல் ஆயிருவான்டா. ஒபாமாவுக்கு. இப்ப எழுதுறா.
எழுதிட்டேனே.
எழுதிட்டியா? என்னடா சொல்ற? டேய், நீ கிரேட்டா. முடி கொட்டினவங்க பூரா மூலக்காரங்கன்னு நிரூபிச்சுட்டடா, நிரூபிச்சுட்டடா.
ஆவணே ஆவணே ஆவணே.
போய் பேட்டி கொடுத்துட்டு வந்துட்டீங்க, என்ன பண்ணீங்க நீங்க?
பேட்டி இல்ல சார், அவங்க ஒரு கருத்தை வெளிப்படுத்துறாங்க, அதுதான் ரிப்போர்ட்னு நீங்க முடிவு போறீங்க.
உங்களுக்கு வரையறை என்னங்க? நீங்க முன்னாடி கருத்து வச்சுட்டீங்க, தமிழக அரசு கருத்து சொல்லிருச்சு, இன்னும் என்னங்க பாக்கி இருக்கு? முதலமைச்சர் கருத்து சொல்லிட்டாரு, அமுதா ஐஏஎஸ் உட்பட மொத்தம் டிஜிபி அத்தனை கருத்து சொல்லிட்டாங்க, விசாரணை ஆணையர். இப்ப நாங்க என்னங்க விசாரணை பண்ணோம்? நாங்க நம்பணுமா?
டேய், என்ன இழிச்சவாய் நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா? இந்த பாரு, உன்னை நான் விட மாட்டேன். படுக்க வச்சு உன் மூஞ்சில ஈயம் பூசாம விட மாட்டேன்.
அரசு செய்தி தொடர்பு செயலாளர் தான் அமுதா ஐஏஎஸ்.
முதலமைச்சர் அன்னைக்கு ராத்திரி வந்து பேசுறாரு கரூர்ல, அவர் கைது செய்யப்படுவார், எல்லாம் விசாரணை ஆணையத்துக்கு பிறகு தெரியும்.
தெரியும்.
அதுதானே சொன்னீங்க, சூப்பரான பதில்.
ஆமா
மறுநாள் எதுக்கு தனி வீடியோ? மறுநாள் எதுக்கு பிரஸ் மீட் அதிகாரிகளோடது? அதான் விசாரணை ஆணையத்துக்கு பிறகு தான் வரணும்.
சார், அதிகாரிகள் அரசு செய்தி தொடர்பு செயலாளர்கள் சார்.
அங்க அதை எங்கெங்க சேரணும்? அது எங்க சொல்லணும்? அதை தூக்கி நேரா நீங்க விசாரணை ஆணையத்துக்குள்ள கொடுக்கணும். ஏன்னா விசாரணை ஆணையத்துக்கே வர யாரும் பிக்ஸ் பண்ணல.
அவனை தவிர வேற எவனாலுமே பண்ண முடியாது.
நீங்க நோட்டீஸ் வாங்கி பாத்துருக்கீங்களா? என்ன அப்புறம் யாருமே பார்க்கல.
நான் பார்க்கல.
விசாரணை ஆரம்பிச்சு போயிருச்சு.
இல்ல சார், விசாரணை ஆணைய ரிப்போர்ட் தான் கடைசியா ஃபைனல்.
பாஜகவுடைய குழு பேசுறீங்க, அது பொலிட்டிக்கல் குழு.
இல்ல அப்ப பொலிட்டிக்கல் மோட்டிவ், அது பொலிட்டிக்கல் மோட்டிவ் திமுக.
ஆமா ஆமா,
என் வேலை உன்னுடைய வண்டவாளத்தை தண்டவாளத்தில் ஏத்துறதுதான் என்னுடைய வேலை.
நான் கேட்கிறேன், அரசுக்கு அப்படி நோக்கம் இல்ல, அரசுக்கு நோக்கம் இல்ல. அரசு ஆணையம் அமைச்சு எப்படி? ஆணையம் அமைச்ச உடனே நீங்க எல்லாம் பேட்டி கொடுத்து முடிச்சிட்டீங்களே, கருத்தெல்லாம் சொல்லி முடிச்சிட்டீங்களே.
சார் இதுதான் முடிவுன்னு இறுதி முடிவு கிடையாது சார்,
அப்புறம் ஏங்க நீங்க உங்க சைட் கவர்மெண்ட் வந்து அமைச்ச ஆணையம் என்ன வரல?
ரெடி ஆயிட்டு இருக்கு. மொத்தம் ஒட்டுமொத்த ரிப்போர்ட் வாங்கிட்டு இருக்காங்க
என்ன போய் பார்த்து வந்தீங்க? யார் கூட வந்தா? உங்களுக்கு செயலர் யாரு? உங்களுக்கு டைபிஸ்ட் யாரு?
கரூர் துயரம் தொடர்பாக நீங்கள் பார்க்கும் இந்த video DMK IT wing September 30ஆம் தேதி மதியம் 3:17 வெளியிட்டது. அதே வீடியோவை அன்று மாலை 5 மணிக்கு தமிழக அரசின் செய்தி தொடர்புத்துறையின் அதிகாரப்பூர்வ சமூக வலைதளத்தில் வெளியிட்டு செய்தியாளர்களை சந்தித்த மூத்த IAS அதிகாரி திருமதி அமுதா அவர்கள் அந்த வீடியோவை மேற்கோள் காட்டி விளக்கமும் அளித்தார்.
என்னடா புத்தலாட்டம் அது?
திமுக IT wing வெளியிட்ட வீடியோவை ஆதாரமாக கொண்டு விளக்கம் அளிக்கவும் அதே வீடியோவை பயன்படுத்துமாறும் மூத்த IAS அதிகாரியை இந்த ஆளும் திமுக ஆட்சியாளர்கள் வற்புறுத்தினார்களா?
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
சார். அங்க அத்தனை அதிகாரிகள் புடைசூழ தானே அம்மா அருணா ஜெகதீசன் அவர்கள் போனாங்க.
உங்க உங்க அவங்க எல்லாம் government officer sir. Government is a party here, government is not judgment. அவங்க ஜட்ஜ் கிடையாது.
பியூரோகிரசி சார், அவங்க எல்லாம் பியூரோகிரா.
நோ, அவங்க தான் பார்ட்டியே. இந்த ஊர்ல தான் எஃப்ஐஆர் யார் கம்ப்ளைண்ட் யார் கொடுத்துருக்கா தெரியுமா உங்களுக்கு? இந்த கேஸ் 41 இறந்த கம்ப்ளைண்ட் யார் தெரியுமா?
சொல்லுங்க
போலீஸ் இன்ஸ்பெக்டர்.
நான் கேட்கிறேன், போலீஸ் இன்ஸ்பெக்டர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு அவர் எப்படி ஐஓவா மாறுவார்?
ஏய், நீங்கெல்லாம் பைத்தியமாடா, நீங்க மெண்டலா? என்னால நம்பவே முடியல. இவங்க பைத்தியம் தான் நான் எனக்கு சத்தியமா நம்ப முடியல.
ஸ்டார்ட் பண்ணு. இங்கிட்டு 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 வா. அப்படியா அப்படியா. ம் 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 படைக்கு படைக்கலடி படைக்கல. மண்டையில மட்டும் அடிச்சிடாத, குலக்கேசல் உள்ள போயிருவேன்.